கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. மறுபடியுமாக உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. யாவருக்கும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்திலே என் அன்பின் வணக்கம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கடந்த நாட்களிலே வேதத்தை குறித்து சில காரியங்களை கடந்த வீடியோக்களிலே நாம் பார்த்திருப்போம். கடைசியாக ஒரு விஷயத்தை கூட நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்த நான் விரும்புகிறேன். பரிசுத்த வேதாகமத்தை கற்றுக்கொள்ள நாம் முயலும் போது முதன் முதலாக நாம் தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். ஜெபம் ரொம்ப முக்கியம். நாம் ஜெபிப்பது தேவனுடைய ஒத்தாசைக்காக, தேவனுடைய உதவிக்காக. சங்கீர்த்தனக்காரன் சொல்வதைப் போல, எனக்கு ஒத்தாசை வருகிற பர்வதத்துக்கு நேராக என் கண்களை நான் ஏறெடுக்கிறேன். நமக்கு உதவி பரலோகத்திலிருந்து வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து வருகிறது. சங்கீதக்காரனாகிய தாவீது நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதம் அவருடைய பதினெட்டாவது வசனத்தை நான் வாசிக்கும் போது, உம்முடைய வேதத்திலே அதிசயங்களை நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும் என்று ஆண்டவரை நோக்கி ஜெபிக்கிறார். ஆண்டவரை நோக்கி அவர் வேண்டிக் கொள்கிறார். ஆண்டவரே, வேதத்தில் இருக்கிற அந்த அதிசயங்கள் எல்லாம் நான் பார்க்கும்படி என் கண்களை திறந்தருளும். நாமும் வேதத்தை வாசிக்க ஆரம்பிக்கும் பொழுது, ஆண்டவரே, இந்த வேதத்தில் இருக்கிற அற்புதமான காரியங்களை நான் புரிந்து கொள்வதற்கு எனக்கு நல்ல ஒரு ஆவிக்குரிய கண்களை தாரும் என்று சொல்லி தேவ சமூகத்திலே நாம் ஜெபிக்க வேண்டும். எப்போது வேதத்தை வாசிக்க நீங்கள் ஆரம்பிக்கிறீர்களோ அப்போது அந்த வேதத்தை கையில எடுத்த உடனே முதன் முதலாக ஆண்டவரை துதித்து ஆண்டவரிடத்துல கொஞ்ச நேரம் ஜெபிங்க. ஆண்டவரிடத்துல ஜெபித்து இந்த வேதத்தை புரிந்து கொள்வதற்கான ஞானத்தை எனக்கு தாரும் என்று சொல்லி ஆண்டவரிடத்துல நீங்கள் வேண்டிக் கொள்ளுங்கள். இரண்டாவதாக, நாம் வேதத்தை வாசிக்கிற பொழுது அதனுடைய முதல் முதலாக நீங்கள் வேதத்தை படிக்கிறீர்களானால் அந்த ஆரம்ப நிலையிலே இன்னொருவருடைய உதவியோடு வேதத்தினுடைய அமைப்பை குறித்து, வேதத்தை வாசிக்கும் முறையை குறித்து அறிந்து கொள்வது அவசியம். எப்படியாவது எங்காவது நாம் வேதத்தை வாசிப்போமானால் வழி தவறி போகிறவனை போல இருப்போம். எங்கேயோ சுத்தி கொண்டிருப்போம். ஒரு நாளும் நாம் சரியான இடத்திற்கு போய் சேர முடியாத நிலை உருவாகும். அப்போஸ்தல நடவடிக்கையின் புஸ்தகம் எட்டாம் அதிகாரத்திலே நம்முடைய முப்பது முப்பத்தி ஒன்று வசனங்களை நான் வாசிக்கிற போது, அந்த பகுதிகளிலே நான் வாசிக்கிற வேளையிலே அங்கே ஒரு மந்திரி எருசலேம் போய் தேவனை தொழுது விட்டு வருவதை அங்கே சொல்லப்பட்டிருக்கிறது.
அப்போது தேவ ஆவியானவர் பிலிப்பு என்கிற ஊழியக்காரரிடத்திலே சொல்லுங்க, நீ ஓடிப்போய் அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள்ளார். அவர் ஓடி ரதத்தோடு சேர்ந்த பொழுது அவர் அந்த மந்திரி ரதத்திலிருந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை பார்க்கிறார். அப்போது அந்த பிலிப்பு கேட்கிறார் மந்திரியிடத்துல, நீர் வாசிக்கிறதனுடைய கருத்து உமக்கு புரிகிறதா? அப்பொழுதுதான் அந்த மந்திரி சொல்லுகிறார், ஒருவர் எனக்கு பொருள் திரித்து தராவிட்டால் எனக்கு எப்படி தெரியும்? ஆனா அதனுடைய பொருள் தெரியல, ஆனா வாசிக்கிறார். அந்த பகுதியை நான் வாசிக்கிற போது அவர் பொருள் தெரியாம வாசித்ததுனால அந்த சத்தியங்களை அவர் அறிந்து கொள்ளவும் முடியவில்லை, அந்த சத்தியத்துக்கு அவரால் கீழ்ப்படியவும் முடியவில்லை. ஆகவேதான் தேவன் அந்த ஊழியக்காரரை அனுப்பினார். ஊழியக்காரர் அந்த வேத சத்தியங்களை இயேசு கிறிஸ்துவை அடிப்படையாக கொண்டு அந்த சத்தியங்களை சொல்கிற பொழுது அந்த மந்திரி கேட்கிறார், இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞான ஸ்நானம் எடுக்கிறதுக்கு என்ன தடை? அவருக்கு விசுவாசம் உண்டு, பக்தி உண்டு, நன்கு ஜெபிக்கிறவர், வேதம் வாசிக்கிறவர், நிறைய நற்குணம் உண்டு. ஆனா அந்த இடத்துல அவர் ஞானஸ்நானத்தை பெற்றுக்கொள்ளவில்லை என்கிற அந்த சத்தியத்தை நீங்கள் புரிந்து கொள்ளணும். நிறைய பேர் இன்னைக்கு அப்படிதான் சர்ச்சுக்கு போவாங்க, பைபிள் வாசிப்பாங்க, உபவாசிக்கிறாங்க, ஜெபிக்கிறாங்க. ஞானஸ்நானம் என்று வரும்போது ஒரு தயக்கம். அந்த வேத சத்தியங்களை சரிவராய் புரிந்து கொள்ளாதனால்தான் இந்த தயக்கங்கள் எல்லாம். ஆகவே முதன் முதலாவது வேதத்தை நீங்கள் வாசிக்கிறீர்களானால், இல்லை இதுவரைக்கும் உங்களுக்கு வாசிக்கிறது புரியலன்னா, முதல்ல இருந்தே வேதத்தினுடைய அடிப்படையான அமைப்பு எப்படி இருக்கிறது, வேதத்தை நான் எப்படி வாசிக்க வேண்டும் என்பதை இன்னொரு ஆமே உதவியாளரோடு இல்லைன்னா ஒரு பாஸ்டரோடையோ அல்லது வேதத்தை கற்றுக் கொடுக்கிற ஆசிரியர்களிடத்திலேயோ சென்று அதனுடைய அடிப்படையை நீங்கள் கற்றுக்கொள்வது அவசியம். மூன்றாவதாக நாம் தொடர்ந்து வேதத்தை வாசிக்க வேண்டும். எல்லா நாளும் நமக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் அந்த வேதத்தை வாசிங்க. இப்போதெல்லாம் நிறைய பேர் பிஸி ஆயிட்டாங்க, அதனால வேதம் வாசிக்கிறது ரொம்ப குறைந்து கொண்டு வருகிற ஒரு காலம். ஆகவே இந்த வேளையில் நான் உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன், இரவும் பகலும் நேரம் கிடைக்கும் போதெல்லாம் ஒன்றாம் சங்கீதத்தில் அதை வாசிக்கிறோம். நுண்மார்க்கருடைய ஆலோசனை நடவாமலும் பாவிகளுடைய வழி நில்லாமலும் பரியாசங்களுடைய இருக்க இருப்பிடத்தில் இருக்காமலும் கர்த்தருடைய வேதத்தில் பிரியமாயிருந்து இரவும் பகலும் தியானமா இருக்கிற மனுஷன் பாக்கியவான். அந்த மனிதன் நீர்க்கால்கள் ஓரமாய் நடப்பட்டு தன் காலத்தில் தன் கனியை தந்து இலை உதிராத மரத்தை போலிருப்பான். அவன் செய்வதெல்லாம் வாய்க்கும். நாம சாதாரண நாம எல்லா நம்முடைய காரியங்களுடைய சாதியத்திற்காக, நம் காரியங்களை பெற்றுக்கொள்வதற்காக தேவ சமூகத்தில் அதிகமாக ஜெபிக்கிறோம். ஆண்டவர் எனக்கு அப்படி செய்யும், இப்படி செய்யும்.
ஆனா நீதிமொழிகள் புஸ்தகம் இருபத்தி எட்டாம் அதிகாரம் ஒன்பதாவது வசனம் சொல்கிறது, வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குனுடைய ஜெபமும் அருவருப்பானது. வேதத்தை உங்க வாழ்க்கையில முக்கியப்படுத்துங்க. அது தேவனுடைய வார்த்தை, அது தேவனுடைய ஆலோசனை, அது தேவனுடைய கட்டளை. ஆகவே நீங்க அதை புரிந்து கொள்ளணும். வேதத்தை நன்கு வாசிங்க. தொடர்ந்து நேரம் கிடைக்கும் போதெல்லாம் இரவு பகலாக நீங்க வாசிங்க. நான்காவது விஷயம், ஆமென், உங்களுடைய வேதம் வேதத்தை கற்றுக்கொள்வதற்காக உங்களுக்கு ஒரு ஒரு பாஸ்டர் இடத்துலையோ அல்லது ஒரு பைபிள் டீச்சர் இடத்துலையோ உங்களுடைய சந்தேகங்களை அப்பப்போ உங்களுக்கு எழும்புகிற சந்தேகங்களை கேட்டு ஒரு புரிதலோடு அந்த கற்றுக்கொள்வதில் முன்னேறுவது நல்லது. நிறைய பேருக்கு நிறைய விஷயங்கள் தெரியாமே போகலாம். ஆ சரி போகட்டும்னு அப்படியே விட்டுறாங்க. அப்படி இல்லை, நீங்கள் வாசிக்கிறதுடைய கருத்து அந்த பகுதி உங்களுக்கு புரியலன்னா ஆமேன், அதை நீங்கள் இன்னொரு இடத்துல தெரிந்தவங்களிடத்துல நல்ல ஊழியக்காரங்களிடத்துல கேட்டு தெரிந்து போகிறது நல்லது. ஐந்தாவது விஷயம், உங்களுடைய உங்களுக்கு ஒரு முன்விதியோடு படிக்கக்கூடாது, ஒரு முன் தீர்மானத்தோடு படிக்கக்கூடாது. பைபிள் வாசிக்கும் போது சிலவங்க அது வாசித்து புரியறதுக்கு முன்னாலே அதுக்குள்ள ஒரு தீர்மானம், ஆ இப்படிதான் அப்படின்னு நினைச்சுக்கிடுவாங்க. அப்படி அல்ல. ஆகவே ஒரு ப்ரீ ஜட்ஜ்மெண்ட் இல்லாம ஆமே ஒரு ஒரு திறந்த மனசோடு சத்தியத்தை அறிய வேண்டும் என்கிற மனநிலையோடு நீங்கள் வேதத்தை வாசிக்கணும். ஆமென். ஆறாமத்த ஒரு விஷயம் என்னன்னா, ஆமென், நீங்க பைபிள் உங்களுடைய விசுவாசத்துக்கு ஏற்றவாறு பைபிள் படிக்கக்கூடாது. ஒவ்வொரு டினாமினேஷன், இன்னைக்கு கிறிஸ்தவ டினாமினேஷன்ஸ் நிறைய இருக்கு, நிறைய சபைகள், ஒவ்வொரு சபைகளையும் ஒவ்வொரு விதமான ஆராதனை அவங்களுடைய முறைகள் எல்லாம் பார்க்குறோம். பைபிள் ஒன்று, கிறிஸ்து ஒருவர் தான், தேவன் ஒருவர் தான். ஆனால் முறைமைகள் எல்லாம் மாற்றி மாற்றி வச்சிருக்கிறாங்க. அப்போ அந்த உங்களுடைய விசுவாசத்துக்கு ஏற்றவாறு பைபிள் வாசிக்காம பைபிளை வாசித்து புரிந்து அந்த வேதத்தின் அடிப்படையில் உங்களுடைய விசுவாசம் இருக்கட்டும். உங்களுடைய விசுவாசத்துக்கு ஏற்று வாசிக்காமல் நீங்கள் வாசித்து புரிந்து கொண்டதுக்கு ஏற்றவாறு விசுவாசித்துக் கொள்ளுங்க. அதுதான் ஆமை ஆரோக்கியமான நிலைப்பாடாக இருக்கும். அந்த பகுதியை நீங்கள் வாசிக்கும் போது அந்த வேதம் உங்களுக்கு என்ன சொல்கிறது, அந்த வேத பகுதியிலிருந்து உங்களுக்கு என்ன ஆலோசனை வருகிறது, யார் யாரிடத்துல சொன்னது, எதற்காக சொல்லப்பட்டது, எப்போது சொல்லப்பட்டது என்கிற ஒரு புரிதல் வேண்டும். ஒரு விசை இயேசு ஒரு ஐஸ்வர்யனாகி மன மனிதனிடத்துல சொன்னார், உனக்கு உண்டாயிருக்கிற எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு பின்பு நீ என்னை பின்பற்றி வா என்று இயேசு சொன்னார். அதனால நிறைய பேர் சொல்றாங்க, என்ன சொல்லிட்டே இருக்கிறாங்க, உங்க இயேசு என்ன சொல்லியிருக்கிறார், எல்லாத்தையும் வித்துட்டு போங்க, எல்லாத்தையும் வித்து தரித்திரருக்கு கொடுத்துட்டு போ, அப்ப உனக்கு எதுக்கு இதெல்லாம்? அதல்ல, அந்த இடத்துல ஒரு ஐஸ்வர்யனான மனிதன் தான தர்மம் செய்யாத கடின இருதயம் உள்ளவனாக இருந்தான். வேதம் என்ன சொல்கிறது? எல்லாரையும் நேசிக்க வேண்டும், பகிர்ந்து கொடுக்க வேண்டும், தான தர்மங்கள் செய்ய வேண்டும். இப்படி நிறைய காரியங்களே வேதத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போ அவனிடத்துல தான தர்மம் செய்கிற அந்த சுபாவம் இல்லாததுனாலே இயேசு அந்த மனிதனை பார்த்து சொன்னார், உனக்கு உண்டாயிருக்கிற எல்லாவற்றையும் விற்று தரித்திரருக்கு கொடுத்து விட்டு வா. அவன் ஐஸ்வர்யவானாக இருக்கிறதுனால மனவேதனையோடு அந்த இடத்தை விட்டு போய்விட்டான். ஆகவே பிரியமானவர்களே, ஆமென், ஸ்தோத்திரம். அந்த எந்த சூழ்நிலையில யாருக்கு எந்த சந்தர்ப்பத்திலே சொல்லப்பட்டது என்பதை நீங்கள் அதை கூர்ந்து கவனிக்க வேண்டும். இன்னொரு விஷயம், அந்த வேத வசனங்கள் உங்களிடத்துல என்ன சொல்கிறது என்கிறத நீங்க புரிந்து கொள்ளணும். இன்னொரு விஷயம் என்ன, ஒரு வார்த்தை வாசிக்க, ஒரு வசனத்தை வாசிக்கிற பொழுது அந்த இடத்துல ஒரு சந்தேகம் வந்து விட்டால் ஒரு விஷயம் அடுத்த மறுபடியுமாக அது முன்னால் இருந்து கொஞ்சம் முன்னால் இருந்து படிங்க, அதை கொஞ்சம் முன்ன பின்ன வாசிக்கும். நிறைய பேர் சந்தேகம் கேட்கும்போது திடீர்னு ஒரு வசனத்தை வாசிச்சுட்டு இது என்ன சொல்லுங்க அப்படின்னு. ஆனால் அதனுடைய அது என்னங்கிறது அதுக்கு முந்தின வசனத்துல இருக்கும், அல்லது அதுக்கு பிந்தின வசனம் இருக்கும். அதுக்கு முன்ன பின்னால கொஞ்சம் வேத சத்தியங்களை வாசித்து அதை புரிந்து கொள்வதற்கு முயற்சி பண்ணுங்க. Praise the Lord. அதே போல நீங்க வாசிக்கிற அந்த வேத சத்தியங்களை உங்களுக்கு என்ன கொடுக்கப்பட்டிருக்கிறதோ, என்ன அந்த வேதம் உங்களிடத்துல சொல்லிட்டோ அதை உங்கள் இருதயத்திலே பதித்து வைக்க வேண்டும். அதை அடிக்கடி நீ ஞாபகப்படுத்தி கொள்ள வேண்டும். சிலவங்க வாசிப்பாங்க, அந்த நேரத்துக்கு வாசித்து ரொம்ப சந்தோஷமா இருக்கும், அதுக்கு பிறகு அதை விட்டுருவாங்க. பிறகு தன்னுடைய காரியங்கள் எல்லாம் எத்தனை ஆண்டு வேதம் வாசித்தாலும் அதனுடைய சத்தியத்தை புரியாதவர்கள் வாசித்து அதுல நிச்சயத்தை நீங்க பெற்றுக்கொள்ளணும். நீங்க நீங்க தீமோத்தேயுவின் புஸ்தகத்தை நீங்க வாசிக்கிற பொழுது ரெண்டு தீமோத்தேயு அதனுடைய மூன்றாம் அதிகாரம் அதனுடைய பதினான்காம் வசனத்துல நீங்க வாசிக்கிற போது, நீ கற்று நிச்சயித்ததுல நிலைத்திரு. கற்று நிச்சயத்தை பெற்றுக்கொள்ளணும். ரட்சிப்புனா என்ன, ஏன் ரட்சிக்கப்படணும் இல்லை, அதை குறித்து ஒரு நல்ல தெளிவு நம்ம தேவ பிள்ளைகளுக்கு உருவாகணும். அதை எப்போதுதான் நான் மற்றவங்களுக்கு சொல்ல முடியும். பாவம்னா என்ன, பாவம் என்ன செய்யும், பாவத்திற்கு பரிகாரம் எப்படி நமக்கு தெரிஞ்சிருக்கணும். பரிசுத்த ஆவின்னா யாரு, அந்த பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்வது என்ன, எப்படி நாம் பெற்றுக்கொள்ள முடியும். இன்றைக்கெல்லாம் நான் சில வீடியோஸ் எல்லாம் பார்க்குறேன். தமிழ்நாட்டில் தம்பிமார்கள் ஊழியம் செய்கிறேன் என்று சொல்லி ரொம்ப கீழ்த்தரமான நிலையில கீழ்த்தரமான நிலையில போய்கொண்டிருக்கிறதை பார்க்கிறேன்.
சமீபத்தில் ஒருவர் இப்படி சொல்லுகிறார், நமக்கு விசுவாசம் தான் ரொம்ப முக்கியம், தேவ பிரசன்னம் வேண்டாம். அதை கேட்கும்போது கை அடிக்கிறதுக்கும் விசில் அடிக்கிறதுக்கும் ரொம்ப ஒரு கூட்டம். ஃபெய்த்லாம் ரொம்ப ஃபெய்த்து வேண்டான்னு யார் சொன்ன? ஃபெய்த்தினுடைய விளைவு என்ன? நாம மத்தேயு சுவிசேஷத்தை வாசிக்கிற போது இருபத்தி எட்டாம் அதிகாரம் அதனுடைய பதினெட்டு பத்தொன்பது இருபது வசனத்துல, வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் எனக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, ஆகையால் நீங்கள் புறப்பட்டு போய் சகல ஜாதிகளையும் சீஷராக்கி பிதா குமாரன் பரிசுத்தாவியின் நாமத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்து நான் உங்களுக்கு கட்டளையிட்ட யாவற்றை அவர்கள் கை கொள்ளும்படி அவர்களுக்கு உபதேசம் பண்ணுங்கள். அவர் அடுத்து மறுபடியும் சொல்கிறார், இதோ உலகத்தின் முடிவு பரியந்தமும் சகல நாட்களிலும் உங்களோடு கூட இருக்கிறேன். அவருடைய பிரசன்னம் ஒரு தேவ பிள்ளைக்கு இருக்கும். உலகத்தில் ஊழியத்துக்கு ஆண்டவர் அனுப்பும் போது அவர் கொடுத்த ஒரு வார்த்தையை தான், வாக்குத்தத்தம் தான், உலகத்தின் கடைசி நாள் வரைக்கும் உங்களோடு கூட இருப்பேன். அப்ப ஃபெய்த் வேணும், தேவ பிரசன்ஸ் வேண்டாம். அது என்ன டீச்சிங்னு தெரியல. அதனால ஊழியம் செய்கிறவர்களும் சரி, வேதத்தை வாசிக்கிற தேவ பிள்ளைகளும் சரி, அதை சரிவர புரிந்து கொள்ளுங்கள். கற்று நிச்சயித்து நிலைத்திருங்கள். இன்றைக்கு நான் பார்க்கிற பொழுது ஊழியங்களும் சபைகளும் ரொம்ப வேதனைக்குரிய அனுபவத்தில் போய்கொண்டிருக்கிறது. தயவு செய்து வேத சத்தியத்தை ஒழுங்கா கற்றுக்கிடுங்க. நீங்கள் கற்று நிச்சயித்து அதில் நிலைத்திருங்கள். நீங்கள் நிலைத்திருக்கிற உண்மையான மெய்யான சத்தியத்தை மற்றவர்களுக்கும் பகிர்ந்து கொடுங்க. நல்ல ஆவிக்குரிய வாழ்வில் ஆரோக்கியம் உள்ளவனாக இருங்க. நம்ம தீத்துவின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் பதினான்காவது வசனத்துல சொல்கிறது, நீ விசுவாசத்தில் ஆரோக்கியம் உள்ளவனாயிரு, விசுவாசத்தில் ஆரோக்கியம் உள்ளவனாயிரு. அடுத்து தீத்து ரெண்டு ரெண்டு சொல்கிறது, ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு, ஆரோக்கியமான உபதேசத்துக்கு ஏற்றவைகளை பேசு. ஆரோக்கியமான உபதேசம் ஆரோக்கியமான விசுவாசத்தை தரும். ஆரோக்கியமான விசுவாசம் நல்ல ஆரோக்கியமான ஆவிக்குரிய வாழ்வை தரும். ஆகவே என்னை கேட்கிற பிரியமானவர்களே, நம்ம கிறிஸ்தவ வாழ்க்கை நல்ல ஆரோக்கியமான நிலையில இருக்க ஆரோக்கியமாக வேத சத்தியங்களை கற்றுக்கொள்ளுங்க. மேல் பூச்சாய், ரொம்ப மேல் பூச்சாய் சிம்பிளா ஆழமான சத்தியத்தை தெரியாம போய் விடாதீங்க. ஆழமான வேத சத்தியங்களை புரிந்து கொள்ள நல்ல ஆரோக்கியமான நிலையில வேதத்தை கற்றுக்கொள்ளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். மறுபடியும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். அதுவரைக்கும் கர்த்தர் உங்களை காத்து நடத்துவார். ஆமென்.